வணக்கம் நேரிலே ஸ்டிச்சுவல் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மிநா வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க வருது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான் பார்க்க போறோம் ஸோ எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து எழுதி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மேஷராசி ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் எட்டில் இருக்கார் அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா எட்டாம் இடம் அது செவ்வாய் வந்து சனி என்பது செவ்வாய் சனின் போது நிறைய வாக்குவாதங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதுவும் தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கொஞ்சம் எமோஷனல் ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் உங்களது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிறது வந்து சுக்கரன் வந்து நல்ல ரீதியில் வந்து ஒரு ஏழாம் இடத்துல இருந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ நல்ல ஒரு வருமானங்கள் வர்றது நல்ல எதிர்பார்த்த இடத்துல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து வக்கரமாக இடத்துல இருக்கும்போது வேலையில் வந்து எதிர்பார்க்குற ஒரு சேஞ்சஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் சேஞ்சஸ் சொல்லணும் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும் பட் இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குதோ அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க இப்போ வந்து புதன் போகிறது வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய நட்சத்திரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா இந்த சனி புதன் சேர்க்கை என்னும்போது நம்மை மற்றவங்க யாராச்சும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய நான்காம் அதிபதியான சந்திரன் ஸோ நான்காம் சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது அதுவும் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஆக்கப்பூர்வமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு சில நேரத்தில் வந்து ஒரு வண்டி வாகனங்களும் வீடு மனைகள் ஏதாச்சும் லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் சூரியன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கார் குழந்தைகளால் கொஞ்சம் மன வருத்தங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் வந்து வீடு வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா சூரியன் போகிறது வந்து இப்போது போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸு தாயாரினாலேயோ வீடு மனை சம்மந்தமான விஷயங்கள் வண்டி வாகனம்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதற்கான ஏதாச்சும் ஃபண்டு ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு உச்சமாக நாளில் இருக்கும்போது நல்ல சொத்து சுகங்கள் அரங்குவதற்கான வாய்ப்புகள் த தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கணும் சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பத்தாம் அதிபதி பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சனி உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஜில் இருக்கும்போது வருமானங்கள் வரும் பட் ஆனால் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் பட் அதுக்கான முயற்சிகள் பெருசாக இருக்கும் நிறைய இண்டிகேஷன்ஸ் வரும் இது எப்பயாச்சும் வந்துடும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் பட் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ போது தசாபக்தி பலங்கள் மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபக்தி அந்தங்கள் சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி எட்டில் வந்து இருக்கும்போது குழந்தைகளாக சின்ன சின்ன மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வீடு நில புலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு சந்திரன் தசாபுத்தி வந்தவங்களே சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பட் சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும் முதல்ல ஒரு ரெண்டு நாட்கள் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போகிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தேசா அதனால செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கா ஸோ கொஞ்சம் நிலப்புலங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லையோ இல்லை உங்களோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கோபப்படாமல் இருக்கிறது கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மேஷ லக்னமாக இருந்து ராகு தேசாபு ராகு ராகு பதினொன்றில் இருந்து இப்போ குருடைய சாரத்தில் இருக்கும்போது நிலப்புலங்கள் சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வண்டி வாகனங்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கும் நல்ல வாகனம் நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷ லகனமாக இருந்து குரு புத்தி வந்தவங்களும் குரு குரு வந்து ஒன்பதாம் அதிபதி நாளில் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது நாளில் போது என்ன மாதிரி விஷயங்கள்னு போது கொஞ்சம் பிரயாணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்லேயே மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் மேஷ லக்னமாக வந்து சனி திசாபுத்தியம் சனி வந்து பார்த்தா தொழில் ரீதியான வச்சுன்னா கொஞ்சம் அலைச்சர்கள் இருக்கும் பட் அலைச்சர்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மேஷ லக்னமாக இருந்து புதன் திசாபுத்தியந்திரம் புதன் வக்கரமாக ஹெட்டில் இருக்கும்போது வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டு கொஞ்சம் அலைச்சர்கள் ஜாஸ்தி தான் அதுக்கான ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிறமான மாதிரி ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும் ஏதா மாற்றங்கள் ஏதோ புதுசாக வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களும் கொஞ்சம் டிலேடாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது மேஷ லக்னமாக இருந்து கேது திசாபுத்தி அந்திரங்கள் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க ஸோ அஞ்சில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கேதுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் ஏன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் குழந்தைகள் விஷயங்கள் வந்து மன உளைச்சல் வர்றதுக்கான நிறைய இருக்குது கொஞ்சம் பார்த்து பண்ணும் அதுக்கப்புறம் ஏசிய லக்னமாக வந்து சுக்கரன் தசாபுத்தி அந்திரங்கள் சுக்கரன் சுக்கரன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்னமோ சுக்கரன் வந்து இப்போ ஏழில் இருக்கார் இருந்து நல்ல மன ஒரு பணம் சம்மந்தமான விஷயங்கள் வருமானத்துக்கெல்லாம் எந்த குறைவும் இருக்காது நல்ல எந்த வித ப்ராப்ளம் பட் இருந்தாலும் முதல் இரண்டு நாட்களும் சின்ன சின்ன மன உளைச்சல் ஏன்னா அது செவ்வாயுடைய நட்சத்திரம் போகிற அந்த ஒரு ரெண்டு நாட்கள் கொஞ்சம் மன உளைச்சலும் அதுக்கப்புறம் எல்லாமே மாறிவிடுங்க மற்றபடி என்னை என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான போகிறது நல்லா நல்லாயிருக்கு ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் சூரியன் பேச்சியாகி போகிற ஒரு விஷயந்தான் சூரியன் வந்து இப்போ துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பேர்ச்சியாக அந்த ஒரு காலகட்டத்தை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அதுவும் ஸ்திர ராசிகளில் சூரியன் நுழைகிற காலமாகவும் நம்ம சொல்லுவோம் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணால் நமக்கு நல்லா வந்து நடக்கும் என்ன மாதிரி நல்லது நடக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னாலே பொருளாதார ரீதியாக எனக்கு ரொம்ப பண கஷ்டம் இருக்குது ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது எனக்கு வந்து ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டவுனாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நான் பயன்படுத்திக்கணும் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணும்போது அந்த ஃபினான்ஷியல் பேர்டன்லேருந்து ஒரு ரெண்டு விஷ்ணுபதி புண்ணியகாலம் தாண்டும் போதே அந்த ஃபினான்ஷியல்லேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் பெரிய பண உறவை கொடுக்கறதுக்கானதான் ரொம்ப அற்புதமாக இருக்குது என்ன பண்ணணும் அது வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை ஒன்று ஓகேங்களா பதினேழாம் தேதி அன்னைக்கு இங்கே காலையில் பத்தரை மணிக்கு வருதுங்க ஸோ காலையில் வந்து பத்தரை மணிக்குள்ளாக அதாவது முதல் நாள் நைட்டு தான் அது பயிற்சி ஆகுது சூரியன் இருந்தாலும் நமக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே காலையில் நீங்கள் வந்து அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் என்ன மாதிரி பிரார்த்தனைனா ஒரு இருபத்தேழு பூ ஒரு கவரில் எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஒரு விஷ்ணு ஆலயம் போங்க கொடிமரம் இருக்கணும் அந்த விஷ்ணு ஆலயத்தில் ஓகேங்களா பெருமாள் கோயிலில் சின்ன சின்ன பெருமாள் கோயிலும் நிறைய இருக்குது கொடிமரம் இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் போங்க மனதார அந்த ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு அப்படி ஜபம் பண்ணுங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே மனசார அந்த இறைவனை நினச்சிக்கிட்டு இருபத்தேழு சுத்து ஒரு சுத்து முடியும் போது ஒரு பூவை வச்சுட்டு வாங்க ஏன்னா நம்ம கவுண்டிங்கில் போனோம்னா பிரார்த்தனை போயிடும் அதுக்காக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே பண்ணிட்டு வாங்க இருபத்தேழு சுத் சுற்று சுற்றிட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வாங்க அற்புதமான பழங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலி எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப டிசாஸ்டரு ரொம்ப டென்ஷனாக இருக்குது எனக்கு அடுத்தது என்ன பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் ஃபினான்ஷியலி ஒரு பெரிய குரோத்தை கொடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த வழிபாடு இந்த வழிபாடை எல்லோரும் கடைபிடிக்கணும்னு சொல்லிவிட்டு உங்களிடிருந்து விடுகிறது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்